அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது JOC சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐகானையும் கிளிக் செய்யவும். புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
ஐயா வணக்கம் ஐயா. ஒரு சிறு விளக்கம் தேவைங்கிறத இந்த பதிவை செய்கிறேன். இறைவன் நிலை யாது? அதாவது மகரிஷி அவர்கள் வந்து வேதாத்திரி மகரிஷி அவர்கள் வந்து இறைவன் வந்து கும் இருட்டு, அது சிவகலம் அப்படின்னு சொல்றாங்க. அதே வள்ளலார் வந்து அருள்பெருஞ்சோதி அப்படின்னு சொல்றாரு. ஜோதி அப்படிங்கிறாரு. ஜோதினா நம்ம விளக்குன்னு சொல்றோம். அந்த விளக்கு வந்து இல்லை, அவர் சொல்ற ஜோதி வேறன்னு தெரியுது. ஆனா அது அவர் சொல்றதுக்கும் மகரிஷி சொல்றதுக்கும் வித்தியாசங்கள், சிறு முரண்பாடு மாதிரி தெரியுது. என்னன்னா கும் இருட்டு அப்படிங்கிறப்போ இருட்டு காங்கு, ஜோதினா வெளிச்சத்துக்கு காங்கு. அப்போ எது வந்து இது தெளிவு, இந்த இதுக்கு தெளிவு வேணும் ஐயா, தெளிவான விளக்கம் வேணும் ஐயா. அதான் என்னுடைய சிறு குழப்பத்திற்கு நன்றி ஐயா.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். மகரிஷி குறிப்பிடும் அந்த இருளுக்கும் சிவகலத்திற்கும் வள்ளலார் குறிப்பிடும் ஜோதிக்கும் என்ன வேறுபாடு? இறைவனுடைய நிலை என்ன? இரண்டுமே இறைவனுடைய நிலைதான். ஒன்று முடிவு, எல்லை, மற்றொன்று அந்த எல்லைக்கு முன் இருக்கும் நிலை. அதாவது வள்ளலார் குறிப்பிடுவது அடையாளத்தை குறிப்பிடுகிறார். ஜோதி என்பது ஒரு அடையாளம், நெருப்பு என்பது ஒரு வடிவம், அது ஒரு அடையாளம் அது. ஆனால் மகரிஷி குறிப்பிடுவது அடையாளத்தை கடந்த நிலை, அடையாளமற்ற நிலை, ஒன்றுமற்ற நிலை, வெட்ட வெளி. அந்த வெட்ட வெளியில் ஒன்றும் அற்ற தன்மை என்றால் அதற்குள் நெருப்பும் அடக்கம். இந்த பிரபஞ்சத்தில் சூரியன் இருக்கிறது என்றால், சூரியன் வெளிச்சம் ஒளி என்றால், இந்த சூரியனை தன்னகத்தே கொண்டிருப்பது இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சம் முழுவதும் இருளுக்குள் இருக்கிறது. இருளுக்கு நடுவில் ஒரு சிறு புள்ளியைப் போல இந்த சூரியன் ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது. எனவே சூரியன் என்று நாம் குறிப்பிட்டாலும் ஜோதி என்று குறிப்பிட்டாலும் அதுவும் பிரபஞ்சத்தின் ஒரு பகுதி தான், அதுவும் கடவுள் தான். ஆனால் அதைவிட பிரம்மாண்டமானது இருள்.
ஒளி என்பது ஒரு எல்லைக்கு உட்பட்டது, ஒரு வரையறைக்கு உட்பட்டது. சூரியனுக்கே ஆயுள் உண்டு என்று விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். இன்னும் சில கோடிக்கணக்கான ஆண்டுகளில் இந்த சூரியனில் இருக்கும் எரிபொருள் தீர்ந்து அது ஒரு கருந்துளையாக மாறிப்போகும் என்கிறார். எனவே அதுவும் இருளாக மாறிவிடும். எந்த ஜோதியும் இருளாக மாறிவிடும். இந்த ஜோதிக்கு தன்மைகள் உண்டு, வெப்பம், ஒளி போன்ற இந்த தன்மைகள் உண்டு. ஆனால் இருளுக்கு எந்த தன்மையும் கிடையாது. இருளை பொறுத்தவரை அது நித்தியமானது, ஒளி தற்காலிகமானது, இருள் ஒன்றே நித்தியமானது. ஏனென்றால் இந்த ஒளிக்கு தோற்றம் உண்டு, மறைவும் உண்டு. ஆனால் இருளுக்கு தோற்றமும் இல்லை, மறைவும் இல்லை. இருள் எப்போது எங்கே தோன்றியது என்பது யாருக்கும் தெரியாது. அதே போல அது எப்போது எங்கே முடிவடையும் என்பதும் யாருக்கும் தெரியாது. அதை போன்றது. ஆக கருவிகளால், நம்முடைய புலன்களால் அறியப்படும் வரை, அது வரைக்கும் தான் நம்மால் அதை புரிந்து கொள்ள முடிகிறது. இப்போது ஒரு ஜோதி வடிவம் என்றால் நம்முடைய புலன்களால் அதை காண முடியும், அதை புரிந்து கொள்ள முடியும், அதை நாம் வழிபட முடியும். ஆனால் இருள் என்றால் இந்த புலன்களால் அதை புரிந்து கொள்ள முடியாது. எனவே இந்த வள்ளலார் சொல்வது இறுதி நிலைக்கு முன்னிலை, வடிவம் உள்ள நிலை. ஆனால் மகரிஷி சொல்வது இறுதி நிலை, கடைசி நிலை. இருளுக்கு எப்போதுமே ஒரு குணம் உண்டு. என்னவென்றால் அனைத்தையும் தன்னகத்தே வைத்திருக்கும். தனக்குள் இருக்கிறது என்பது வெளியே தெரியாது, அது வெளியே காட்டாது. ஆனால் வெளிச்சத்தை பொறுத்தவரை அப்படி இல்லை. தன்னை சுற்றி இருக்கும் அனைத்தையுமே அது காட்டிக் கொண்டிருக்கும். வெளிச்சமானது தன்னை வெளிப்படுத்துகிறது. வெளிப்படுத்துவது என்பது ஒரு அகங்காரம்தான். தன்னை வெளிப்படுத்துவது என்பதே ஒரு அகங்காரம் தான், அது ஒளியாக இருந்தாலும் கூட. ஆனால் இருள் தன்னை வெளிப்படுத்துவதில்லை, தனக்குள் வரும் அனைத்தையும் மறைக்கிறது, தன்னையும் மறைக்கிறது. தன்னையும் மறைத்து கொண்டு தனக்குள் வருபவற்றையும் மறைப்பதுதான் இருள். இறைவனும் அப்படிப்பட்டவன் தான். தனக்குள் தஞ்சமடையும் அனைத்தையும் அவன் மறைக்கிறான். அங்கிருந்தே அனைத்தையும் உருவாக்குகிறான்.
ஆக இந்த இரண்டுக்குமான வேறுபாடு என்ன? வெளிச்சத்திற்கும் இருளுக்குமான வேறுபாடு என்ன என்றால், ஒன்று, இருளுக்கு முந்தைய நிலைதான் வெளிச்சம். இந்த வெளிச்சத்தை சுற்றி கூட இருள் இருக்கிறது, தீபத்தை சுற்றி நிழல் இருப்பதை போல. இந்த வெளிச்சமானது அணைந்து போனால், நமக்குள்ளே இருக்கும் அகங்காரமானது அணைந்து போனால் இருள் கவிழ்ந்து கொள்கிறது, சூழ்ந்து கொள்கிறது. எனவே இருள், இந்த இறைவன் எல்லா இடத்திலும் இருக்கிறான் இருளைப் போல. ஆனால் நமக்குள்ளே இருக்கும் இந்த அகங்காரமானது ஒளிவிட்டு கொண்டிருப்பதால், ஒளி வீசிக் கொண்டிருப்பதால் இந்த இருளானது சற்று விலகி இருக்கிறது. நமக்குள்ளே இருக்கும் இந்த ஒளியானது அணைந்து போனால், நான் என்பது மறைந்து போனால் இருள் நம்மை மறைத்து விடுகிறது. எனவே ஞானிகள் என்பவர்கள் இருளுக்குள் மறைந்து போனவர்கள், தங்களுக்குள்ளே இருக்கும் அந்த அகங்காரம் என்னும் ஜோதியை அணைத்து கொண்டவர்கள். அப்படி அணைத்து கொண்டவர்கள் இருளுக்குள் கலந்து விடுகிறார்கள். இந்த அகங்காரம் என்பது, விழிப்புணர்வு என்பது கூட ஒரு அகங்காரம்தான். ஏனென்றால் இந்த கவனம் என்பது கூட ஒரு அகங்காரம்தான். ஏனென்றால் இந்த அகங்காரத்தை நாம் இந்த வகையில் பயன்படுத்துகிறோம், விழிப்புணர்வு என்ற பெயரில், கவனம் என்ற பெயரில் பயன்படுத்துகிறோம். இது இந்த இறுதி நிலையில் நமக்குள்ளே இருக்கும் இந்த விழிப்புணர்வும் கூட கைவிடப்படுகிறது. அது அனைத்திலும் முடிவான நிலை. இந்த விழிப்புணர்வோடு இருப்பது என்பது, கவனத்தோடு இருப்பது என்பது இதுவும் ஒரு வகையான அடையாளம்தான், ஜோதியை போன்றது. வள்ளலார் ஜோதி என்று எதை குறிப்பிடுகிறார் என்றால் விழிப்போடு இருப்பது. ஆனால் மகரிஷி குறிப்பிடுவது இந்த விழிப்பையும் விட்டு விடுவது. இது நிறைய பேருக்கு புரிந்து கொள்வதற்கு கடினமாக இருக்கும். ஏனென்றால் அது அவ்வளவு நுட்பமான விஷயம். அது நாம் கவனத்தோடு இருக்கிறோம், விழிப்புணர்வோடு இருக்கிறோம் என்றால் அதுவும் ஏதோ ஒன்று அங்கே இருக்கிறது, ஏதோ ஒன்று அங்கே வெளிச்சத்தை போல வெளியே தெரிந்து கொண்டிருக்கிறது, தன்னை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த கவனத்தையும் நாம் விடுவோமேயானால் விழிப்புணர்வையும் விட்டு விட்டு செல்வது. உதாரணமாக நாம் ஒரு தொலைநோக்கியின் மூலம் தூரத்தில் இருக்கும் பொருட்களை பார்க்கிறோம். அப்படி பார்க்கும்போது அந்த தொலைநோக்கியால் எவ்வளவு காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு அந்த பொருட்களை, அந்த இடத்தை நமக்கு காட்டுகிறது. ஆனால் இந்த தொலைநோக்கியால் பார்க்க முடியாத அளவுக்கு இன்னும் மீதம் இடங்கள் உள்ளது. அந்த பரப்பு இருக்கிறது. அந்த தொலைநோக்கியால் பார்க்க முடியவில்லை, காட்ட முடியவில்லை, அவ்வளவுதானே தவிர நம்முடைய கண்களால் ஓரளவு பார்க்க முடியும். தொலைநோக்கியால் இன்னும் சற்று தூரத்தில் பார்க்க முடியும். ஆனால் அந்த தொலைநோக்கியாலும் காண முடியாத அளவுக்கு பரப்பு இருக்கிறது. அந்த பரப்பை நீங்கள் எந்த கருவியாலும் காண முடியாது. உங்களது விழிப்பு, கவனம் என்ற கருவியால் கூட அதை நீங்கள் அளக்க முடியாது. ஏனென்றால் நம்முடையது மிக குறைவு. அந்த எல்லையற்ற பரப்பைத்தான் ஞானிகள் கான்ஷியஸ்னஸ் என்று அழைக்கிறார்கள். பிரக்ஞை, உணர்வு நிலை. அந்த உணர்வு நிலையானது நம்முடைய விழிப்பு இருக்கும் வரை நான் விழிப்போடு இருக்கிறேன் என்ற அந்த நிலையில் இருக்கும். இந்த நான் என்பது இந்த விழிப்பும் சேர்ந்து விடப்படும் போது அந்த எல்லையற்ற பிரக்ஞைக்குள் நாம் விழுகிறோம். அதன் பரப்பு எல்லையற்றது. அது இருளை போன்றது. இருளுக்கு எந்த எல்லையும் இல்லை, அதற்கு காலம் இல்லை, அதற்கு இடம் இல்லை, அதற்கு எந்த அடையாளமும் இல்லை. காலம், இடம், அடையாளம், இது மூன்றையும் கடந்தது இருள். ஆனால் விழிப்புணர்வு என்ற இந்த தீபத்திற்கு, வெளிச்சத்திற்கு காலம் உண்டு, இடம் உண்டு, அடையாளம் உண்டு. அது ஒரு குறிப்பிட்ட காலம் வரையில் அது எரியும். அது ஏதோ ஒரு இடத்தில் இருக்கிறது, அதற்கு இடம் இருக்கிறது, அதற்கு எல்லையும் இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அது முடிந்து போய்விடும். ஆக இந்த மூன்றையும் கடந்தது இந்த இருள். எனவே நாம் விழிப்புணர்வோடு இருக்கிறோம், விழிப்புணர்வை உச்சத்தில் அடைந்து விட்டோம் என்று சொல்லும் ஞானி கூட முடிவானவன் அல்ல. அதற்கு மேலே சில விஷயங்கள் இருக்கிறது. அந்த விழிப்புணர்வையும் நாம் கடந்து செல்வது. அப்படி கடந்து செல்லும்போது அந்த விழிப்புணர்வு இருக்கும் வரை நாம் செல்கிறோம். எப்போது அந்த விழிப்புணர்வையும் விட்டுவிட்டு அந்த உணர்வற்ற தளத்திற்கு, அன்கான்ஷியஸ், அந்த உணர்வற்ற தளத்திற்கு எப்போது நாம் செல்கிறோமோ அப்போது பிரபஞ்சம் நம்மை வழி நடத்துகிறது. நாம் பார்க்கும் எல்லா ஞானிகளும் முடிவான நிலையை எட்டியவர்கள் அல்ல.
முடிவான ஞானி என்பவர் தன் நிலை மறந்தவர். ஒரு தாயை கைப்பிடித்து அழைத்து செல்லும் குழந்தை போல அவர் தன்னுடைய வாழ்வை நடத்தி கொண்டிருப்பவர். ஏதோ ஒன்று அவரை அழைத்துச் செல்கிறது. அந்த வாழ்க்கையின் ஊடே இறுதியை நோக்கி, மூலத்தை நோக்கி அழைத்துச் செல்கிறது. அவர் எந்த கேள்வியும் கேட்காமல் அதன் பின்னே செல்கிறார். அது சித்தர்களுடைய நிலை. அதை பற்றி நாம் இன்னொரு வீடியோவில் விரிவாக பேசலாம். இப்போது இந்த ஒளி என்பது ஒரு அடையாளம், ஒரு வடிவம். அதற்கு எல்லை உண்டு. இருளுக்கு எல்லை இல்லை. எனவே யார் இந்த ஜோதிதான் இறைவன், ஜோதிதான் கடவுள், இதுதான் எல்லை என்று சொல்கிறார்களோ அது முடிவல்ல. அவர்கள் முடிவை காணவில்லை. அந்த முடிவையும் கடந்து போவதுதான் இருள். அந்த ஜோதியையும் கடந்து போவதுதான் இருள். அதையும் தாண்டி போய்விட்டால் அங்கே முற்றிலும் முற்றிலும் இருளான சூழல் தான் இருக்கும். அந்த சூழலில் நாம் எங்கே இருக்கிறோம் என்பதே தெரியாது. பிறகுதானே நாம் எங்கே செல்வது என்பது. இருளுக்குள் நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் என்பது தெரியாது. பிறகு எப்படி நாம் முன்னேறி செல்வது? ஆனால் நம்மை ஏதோ ஒன்று கரம் பிடித்து அழைத்து செல்கிறது. அப்படி சென்ற ஞானிகள் நிறைய பேர் இருக்கிறார்கள். எனவே இதுதான் வேறுபாடு. வள்ளலார் சொல்லும் இந்த ஜோதி என்பதற்கு ஆயுள் உண்டு. அது ஒரு குறிப்பிட்ட ஆயுள் உண்டு. அது எல்லைக்கு உட்பட்டது. ஆனால் மகரிஷி சொல்லும் இந்த இருளானது எல்லையற்றது, நித்தியமானது. ஒளி நித்தியமானதல்ல. எவ்வளவு பெரிய ஒளியானாலும் அது ஒரு காலத்தில், இன்று அல்லது நாளை, அது தீர்ந்து போய்விடும், நீர்த்து போய்விடும், அணைந்து போய்விடும், அழிந்து போய்விடும். இருளுக்கு அழிவே கிடையாது, இறைவனைப் போல். எனவே தான் மகரிஷி அதை இறைநிலை என்று குறிப்பிடுகிறார், சிவகலம் என்று குறிப்பிடுகிறார். அனைவருக்கும் நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.